நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் ஜனவரி ஏழுலேருந்து அமெரிக்காவுடைய லாஸ் ஏஞ்சல்ஸில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய அப்டேட்டாக இன்னைக்கு சில செய்திகள் அங்கிருந்து வந்திருக்குது. அதுலேயும் அதிகமானவங்க இதை நம்புறாங்க, பதிவு செய்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு தகவலை பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம், ஜனவரி ஏழுலேயே வந்து காட்டுத்தீ பரவுச்சு. அந்த காட்டுத்தீ பரவி என்ன ஆச்சு, பதினெட்டாயிரம் பில்டிங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அங்கே அழிக்கப்பட்டுச்சு. அது இல்லாமல் பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரம் பல்லாயிரம் ஏக்கர்களே வந்து அழிக்கப்பட்டுச்சு. எத்தனையோ இடங்கள்ல இருந்த அரசு கட்டிடங்கள் முழுக்க முழுக்க வந்து அங்கே அழிக்கப்பட்டுச்சு. ஹாலிவுட்டுடைய பிறப்பிடம்னே சொல்லப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட ஒரு நகரமே வந்து என்னாச்சு, முழுசாக வந்து தீக்கிரையாச்சு. அங்கிருந்து வந்த வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்தாவே தெரியும். இப்படி ஒரு காட்சியை நம்ம அனிமேஷன் ஃபிலிமில் கூட பார்த்துட முடியாது. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமாக வந்து தீ பரவி முழுசாக எரிஞ்சிருந்துச்சு. முதல் கட்டமாக அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தப்ப அங்கே வந்து மழை இல்லை, அதனால வந்து உடனே செடிகள் எல்லாம் முழுசாக வந்து காஞ்சிருக்கக்கூடிய நிலைமையில காற்று வந்து பரவும் போது தீ பத்திருச்சு, அதனால தான் தீ வந்து பரவுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஒவ்வொரு வருஷமுமே அங்கே வந்து என்ன ஆகும்னா காட்டு தீ வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அது வந்து அப்படிப்பட்ட ஒரு ஏரியா தான். அதனால வந்து அங்கே ஒவ்வொரு வருஷமுமே என்ன பண்ணுவாங்கன்னா காட்டு தீ பரவுமாமா. காட்டு தீ பரவுறதுனால அதை கட்டுப்படுத்துறதுக்கான ஏதாவது ஒரு முயற்சிகள் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். கவர்மெண்ட் மட்டுமே வந்து ஃபயர் சர்வீஸ் நடத்தாமல் அங்கே இருக்கக்கூடிய ப்ரைவேட் கூட ஃபயர் சர்வீஸை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு எப்போ வேணும்னு கூப்பிட்டாலும் சரி, நாங்கள் பர்சனலாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்கே தனியாக அதுக்கான சிஸ்டம்லாம் இருக்குது. ஏன்னா அந்த பகுதி அப்படிப்பட்ட பகுதியாக தான் இருக்குது. எப்பயுமே காட்டு தீ பரவுறனால அதை ஒரு பிஸ்னஸாக கூட மக்கள் செய்கிற அளவுக்கு இருந்தாங்க. எல்லாமே இருந்தும் இந்த தடவை வந்து எல்லாமே கைமீறி போச்சு. இந்த தடவை எதுவுமே அவங்களுக்கு பலனளிக்கல. ஏன் இப்படி ஒரு காட்டு தீன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய காரணங்கள் சொன்னாலும் ஒரு விஷயத்தை வந்து இப்போ வந்து மக்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகமானவங்க அதை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது காரணமாக இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புமே அமைஞ்சிருக்கு. என்ன விஷயம்னு பார்க்கும்போது, ஒரு காட்டுத்தீ பரவுனா எப்படி பரவும்? ஒரு பகுதியிலிருந்து பரவிட்டே வரணும். இங்கே காட்டுத்தீ எப்படி பரவுச்சுன்னு பார்த்தா ஒரே நேரத்தில் மூன்று பகுதிகளில் வந்து பற்ற ஆரம்பிச்சு பரவி இருக்கு. அதாவது ஒரு இடத்துல வந்து காட்டுத்தீ பிடிக்குது, பிடிச்சு இன்னொரு இடத்துக்கு பரவலை, அதுக்கு பதிலாக ஒரே நேரத்தில் மூணு இடத்துல காட்டுத்தீ பிடிக்குது. இப்படி ஒரு விஷயம் வந்து எப்பயுமே வந்து சாத்தியமாக இருக்காது. யாராவது பற்ற வச்சா மட்டும்தான் மூணு பக்கம் ஒரே நேரத்தில் காட்டு தீ பிடிக்குமோ தவிர, காற்று வந்துச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு இடத்துல பிடிச்சிருக்குது, பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு இடத்துலையும் காட்டு தீ பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான இடத்துல பிடிச்சிருக்குதுங்கும் போதே நிறைய பேர் வந்து இது யாரோ வச்சிருக்கிறாங்க, நெருப்பு வச்ச வேலையாக தான் இருக்கும், இது ஒரு சதி வேலையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு பேசி கொண்டிருந்தாங்க. நிறைய கான்ஸ்பிரசி தியரி போச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது இது மூணும் ஒரே நேரத்தில் தான் வைக்கப்படுற மாதிரி இருக்குது. அதாவது மூணுலேயுமே ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் வந்து பரவி இருக்கோ தவிர ஒரு இடத்துல பிடிச்சி மற்ற இடமெல்லாம் பரவுன மாதிரி தெரியல. அப்போ வந்து ஒரு இடத்துல பிடிச்சி மற்ற இடத்துல பரவுனா லேட் ஆகும் அப்படிங்கிறனால மூணு இடத்துல ஒரே நாளில் வந்து பற்ற வச்சு அதை வந்து வேக வேகமாக பரப்பி விட்டுருக்காங்க.
அப்படி பரப்பி அமெரிக்காவை லாஸ் ஏஞ்சல்ஸையே அழிக்கக்கூடிய தேவை யாருக்கு இருக்குன்னு பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு சைனா வந்து அமெரிக்காவோடு ரொம்ப முன்னேறி போயிடுச்சு எல்லா விஷயத்துலையுமே. அது வந்து அமெரிக்காவுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. அமெரிக்கா தான் நம்பர் ஒன் பிளேஸில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல யார் வர பார்க்குறாங்கன்னா சைனா வர பார்க்குறாங்க. வேறு யாருமே அந்த இடத்துக்கு பெருசாக போட்டி இல்லை. மற்றவங்க எல்லாருமே கூட அடுத்த லெவலில் தான் இருக்கிறாங்க. ரஷ்யாலாம் ட்ரை பண்ணுறாங்க, இருந்தாலும் அங்கே போர் நடந்துட்டு இருக்கிறனால அவங்களால அந்த ஃபஸ்ட்டு பிளேஸை பீட் பண்ண முடியாமல் இருக்குது. ஆனால் சைனா அப்படி கிடையாது. சைனா வந்து அந்த பிளேஸை வந்து பீட் பண்ணுறதுக்காக நிறைய டெக்னாலஜிக்கெலாம் வந்து டெவலப் ஆயிட்டாங்க. அதுவும் வந்து நம்ம ரீசெண்டாக பார்த்தோம்னாவே தெரியும், ஒரு சைனாவில் வந்து நியூ இயர் செலிப்ரேஷனுக்கும் அமெரிக்காவில் நியூ இயர் செலிப்ரேஷனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நாம் வந்து இங்கே நியூ இயர்லாம் செலிப்ரேட் பண்ணுறோம், பட்டாசுலாம் வெடிக்கிறோம்னா அது வேறு லெவலில் இருக்கும். அதே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைடெக்காக இருக்கும். அவங்க தான் அந்த நியூ இயர் செலிப்ரேஷனை கூட வந்து பிரம்மாண்டமாக செய்வாங்க, உலகமே பார்க்குற அளவுக்கு செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து அமெரிக்காவதே ரொம்ப டல்லாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு சைனா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே முன்னேறி போயிட்டாங்க. ஒரு பில்டிங் ஆர்கிடெக்ட் பண்ணுறதாகட்டும், கண்டுபிடிக்கிறதாகட்டும், இல்லை அவங்களுடைய சிட்டியே வந்து டெவலப் பண்ணுறதாகட்டும், அதையெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அமெரிக்காவை மிஞ்சக்கூடியதாக சைனா அமைஞ்சிருச்சு. அமெரிக்காவுடைய ஒரு அடையாளமாக அங்கே லாஸ் ஏஞ்சல்ஸ் இருந்துட்டு இருக்கு. நம்பர் ஒன் சிட்டி அப்படின்னு சொன்னால் உலகத்திலேயே வச்சு அமெரிக்காலேயே வச்சு லாஸ் ஏஞ்சல்ஸ் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த லாஸ் ஏஞ்சல்ஸை முறியடிக்கிற அளவுக்கு சைனா வந்து என்ன பண்ணிட்டாங்க, நகரங்களை வந்து கட்டமைத்துட்டாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நகரங்களை அவங்க கட்டமைத்தனால மறுபடியும் அதற்கு போட்டியாக வந்து நம்ம நகரங்களை கட்டமைக்கணும்னா ஒரு காலி இடத்தையோ இல்லை புது இடத்தையோ பிடிச்சி கட்டமைக்க முடியாது, கட்டமைக்க கூடாது. ஏற்கனவே எது பெயர் பெற்று இருக்கோ அந்த இடத்த தான் மறுபடியும் கொண்டு வரணும். ஏற்கனவே யார் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் இருந்தாங்களோ அவங்க இப்போ செகண்டுக்கு போயிருக்கும்போது மறுபடியும் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள ஃபஸ்ட்டுக்கு கொண்டு வரதான் வந்து சிறப்பாக இருக்குமோ தவிர ஒன்றுமே இல்லாத இடத்துல போய் மறுபடியும் ஒரு நகரத்தை வந்து கட்டமைக்க முடியாது. அதனால லாஸ் ஏஞ்சல்ஸ் இப்போது சைனாவுடைய டெவலப்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு குறைஞ்சு போயிடுச்சு, செகண்ட் ஆயிடுச்சு. அப்போ இவங்களுக்கு செகண்ட் பிளேஸில் இருக்கிறது பிடிக்கல. அதனால அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸை தான் மறுபடியும் ரீபில்ட் பண்ணும். அதுவும் சைனாவுடைய டெக்னாலஜியே முந்தக்கூடிய விதத்தில் நம்ம ரீபில்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அப்படி பிளான் பண்ணணும் முதல் விஷயமா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த காட்டுத்தீ ஏற்படுறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஒட்டு மொத்தமாக இனிமேல் லாஸ் ஏஞ்சல்ஸில் எந்த வித லைசன்ஸும் ஒர்க் ஆகாதுன்னு சொல்லிட்டு ரத்து பண்ணி விட்றாங்க. இதுவரையும் காட்டுத்தீ வருஷ வருஷம் வரும். அப்போ வந்து நஷ்டம் ஏற்படுறவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா லைசன்ஸை கிளைம் பண்ணி வாங்குவாங்க. ஆனால் இந்த தடவை ஆறு மாதத்துக்கு முன்னாடியே லைசன்ஸை அவங்களே கட் பண்ணுறாங்க, அவங்களுடைய கவர்மெண்ட்டு. எதுக்காக கட் பண்ணுறாங்கங்கும் போது இவங்க பிளான் பண்ணிட்டாங்க, அடுத்து நம்ம மொத்தமாக இதை அழிக்கணும், அழிச்சிட்டு தான் உருவாக்கணும். யார்கிட்ட பர்மிஷன் கேட்டாலும் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சாதாரண மக்கள் இல்லை, எல்லாருமே கோடீஸ்வரர்கள், ஆக்டர், ஆக்ட்ரஸ், டைரக்டர்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த திரைத்துறையே அவங்களுக்கு அங்கதான் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்படியே மாற்றணும் எல்லா நிலைமையும் அப்படின்னா முழுசா எல்லாத்தையுமே வந்து இயற்கை அழித்த மாதிரி நம்ம அழிக்கணும். அப்படி அழிச்சிட்டு நம்மளால லைசன்ஸ் பணம்லாம் கட்ட முடியாது. அதெல்லாம் வந்து ஏக்கர் கணக்காக இருக்கக்கூடிய இடங்கள், நம்பர் ஒன் பிளேஸு. அப்போ வந்து எல்லாரும் பதினஞ்சாயிரம் கோடிக்கெல்லாம் ஒருத்தவங்க சொத்து வச்சிருக்காங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடியை போய் யாராவது வந்து நாம் வந்து கொடுத்துட்டு இருந்தோம்னா அவ்வளோதான், நம்மளுடைய கவர்மெண்ட்டே கசானா காலி ஆயிருன்னு சொல்லிட்டு முதல்ல ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே லைசன்ஸ் ஒர்க் ஆகாது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு ஆறு மாதத்துக்கு பிறகு தான் இப்படி ஒரு வேலையை செய்கிறாங்க. செய்யும் போதே மூன்று பகுதிகளில் ஒரே நேரத்தில் தீ வச்சிருக்காங்க. அங்கிருந்து தான் பரவி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஊடகங்களாகட்டும் அங்கே இருக்கக்கூடியவர்களாகட்டும் இதை முழுசாக நம்புறாங்க. ஏன்னா எப்படி இவங்க கரெக்டாக ஆறு மாதத்துக்கு முன்னாடி லைசன்ஸை கட் பண்ணுவாங்க, இத்தனை வருஷம் இருந்த விஷயத்தை இவங்க கட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அமெரிக்காவுக்கு ஆப்போசிட்டாக இவங்க வந்து டெவலப் பண்ணுறாங்க, அவங்கள முந்துறதுக்காக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் லாஸ் ஏஞ்சல்ஸில் தான் அதெல்லாம் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது இதுதான் காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் இதை பரப்பிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. நல்லா கவனிச்சு பார்க்கும்போது எப்படி வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி கட் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த விஷயம் எப்போ நடக்குதுன்னா ட்ரம்ப் ஆட்சிக்கு வரல, அதே நேரத்தில் பைடன் ஆட்சியில் இல்லை, அந்த சமயத்தில் நடக்குது. ஏன்னா கரெக்டாக ட்ரம்ப் ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சதுக்கப்புறம் ஜனவரி தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஜனவரி இருபத்தி ஒன்று தான் வந்து அவர் வந்து பதவி ஏற்கிறாரு. ஆனால் இந்த விஷயம் ஜனவரி ஏழே நடந்துருது. அந்த சமயத்தில் ட்ரம்ப் ஆட்சிக்கு வரல, ஆனால் ஜெயிச்சிருக்காரு. அதே நேரத்தில் ஜோ பைடன் எப்போ ஜெயிச்சாங்களோ அதோட வந்து அவருடைய ஆட்சி காலமும் முடிஞ்சிருச்சு. அப்போ யாருமே வந்து அங்கே பொறுப்புக்கு இல்லாத நேரத்தில் தான் பிளான் பண்ணி இதை செஞ்சுருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அங்கே இருக்கக்கூடிய சில ஆய்வாளர்கள் முன் வச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் கவர்மெண்ட் இதை ஒத்துப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கவர்மெண்ட் இதை செஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒத்துக்க போகிறதில்ல. அவங்கள பொறுத்தளவுக்கு இதை வந்து ஒரு விபத்தாக தான் அவங்க வந்து செய்வாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடியவர்கள் இப்போது இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஏற்கனவே நடந்துச்சு வந்துச்சு, இப்படி ஒன்று இருக்கலாமான்னு யோசிக்கப்பட்டுச்சு. ஆனாலும் வந்து அப்போ வந்து ஓய்ந்திருந்துச்சு. இப்போ மறுபடியும் மீண்டும் வந்து மற்றதெல்லாம் காரணம் கிடையாது, லாஸ் ஏஞ்சல்ஸே அழிஞ்சிருக்குன்னா ஒரு சின்ன விபத்தோ இல்லை சின்ன ஒரு விஷயமா இருக்காது, இது வேணும்னே செய்யப்பட்ட காரியமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு மக்கள் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் காலம் பொறுத்திருந்து பதில் சொல்லு. இவங்க வந்து உண்மையை மறைத்தாலும் சரி, உண்மையாலுமே அது வந்து காட்டுத்தீயில தான் ஏற்பட்டிருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அது ஒரு பேர் இழப்புங்கிறதுல வந்து சந்தேகமே இல்லை. அதே சமயத்தில் அங்கே இருந்த மக்கள் எல்லாமே இப்போ என்ன இருக்காங்கன்னா அவங்களுடைய எல்லா விஷயத்தையுமே இழந்து அவர்கள் அகதிகளாக மாறியிருக்காங்க. எப்படி அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் திருப்பி இவங்க கொண்டு வருவாங்க, இதெல்லாமே ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு விஷயம் வந்து இப்போது பேசப்பட்டுட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரமே இப்போ கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலையில இந்த ஒரு தகவலும் பரவிட்டு இருக்கு. அங்கே மீதம் இருக்கக்கூடிய ஏரியாலெல்லாம் என்ன பண்றாங்க, ஏன்னா காட்டுத்தீ பரவாத ஏரியாக்கள் இருக்குமே, அங்கே வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் உண்மையாலுமே இது கவர்மெண்ட் தான் செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். ஏன்னா இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா முழுசா வந்து அங்கிருந்து எல்லாத்தையுமே நிறுத்தலை. அவங்க காட்டுத்தீ முழுசா கண்ட்ரோல் பண்ணதுக்கு பிறகு இனிமேல் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாங்க. அப்படி முடிவெடுக்கும் போது மக்களை உள்ளக்குள்ள கொண்டு போனாங்கன்னா இது வந்து இயற்கையாக நடந்தது. இல்லை மக்களை உள்ளேயே கொண்டு போகாமல் இருக்கிறவங்க எல்லாத்தையும் வெளியேற்றுனாங்கன்னா இது வந்து செயற்கையாக நடத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு தெரியும். அதனால நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் எது உண்மைன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் இப்போ அங்கிருந்து வந்த தகவலாக இருக்குது.